மார்ச் 21 இந்த பூமியில் இரவும் பகலும் சரிசமமாக இருக்கக்கூடிய நாள் என்று பூமியை பற்றிய ஆய்வாளர்கள் வரையறுத்து இருக்கிறார்கள். இந்த மார்ச் 21ஆம் நாளைத்தான் உலக வன நாளாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த வனநாளை நாம் ஏன் கொண்டாட வேண்டும்? காட்டிற்கும் நமக்குமான தொடர்பு எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? தூங்குகிற ஒவ்வொரு பொழுதிலும் நம்முடைய கனவுகளில் காடு வந்து போகும். ஏனென்று கேட்டால் காடுதான் நம்முடைய ஆதி நிலம். நம்முடைய ஆதிக்குடிகள் அத்தனையும் தோன்றிய இடம் காடுதான். ஆனால் காட்டை பற்றிய நம்முடைய இன்றைய பார்வை எப்படி இருக்கிறது? காடு அழகாயிருக்கும் அல்லது காடு பயங்கரமாக இருக்கும், இப்படித்தான் உணர்கிறோம். ஆனால் காடு இல்லை என்று சொன்னால் நமக்கான வாழ்க்கை இல்லை என்கிற ரீதியில் நாம் காட்டை யோசித்து பார்த்திருக்கிறோமா? யோசிக்க வேண்டும். கோவை நகரில் இருக்கிற நமக்கு நம் அருந்துகிற சிறுவாணி தண்ணீரும் அத்திக்கடவு தண்ணீரும் நாம் பெருமைப்பட்டுக் கொள்கிற தண்ணீர் ஆதாரமாக இருக்கிறது. ஆனால் சிறுவாணியும் அத்திக்கடவும் நம்முடைய தண்ணீரா? கொஞ்சம் நினைத்து பாருங்கள். நம் குழாயை திறந்தால் வருகிறது என்பதற்காக நாம் பெருமைப்படுகிறோம். இங்கிருந்து 30 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள மலையிலிருந்து வருகிறது சிறுவாணி தண்ணீர். இங்கிருந்து 50 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இன்னொரு மலையிலிருந்து வருகிறது அத்திக்கடவு தண்ணீர். அந்த மலையிலிருந்து மட்டும் எப்படி தண்ணீர் வருகிறது நமக்கு? இந்த தண்ணீர் மட்டுமல்ல, நம்முடைய Tamil Nadu, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஆகிய 4 மாநிலங்களைச் சேர்ந்த எல்லா பெருநகரங்களுக்கும் தண்ணீர் ஏதாவது ஒரு மலையிலிருந்து தான் வருகிறது. அந்த மலை நம்முடைய ஊரில் ஒவ்வொரு இடத்திலும் பக்கத்தில் உள்ள ஒரு பெயரை சொல்வோம். கோவையில் அதை மருதமலை என்போம், வெள்ளிங்கிரி மலை என்போம், உதகை என்றும் குன்னூர் என்றும் ஆனைமலை என்றும் பழனிமலை என்றும் குற்றாலம் என்று தமிழகத்திலே சொல்லப்படுகிற நம்முடைய கன்னியாகுமரியில் ஆரம்பித்து உதகை வரைக்கும் நீண்டு India வின் தபதி நதிக்கரை வரை, மகாராஷ்டிரா வரை நீண்டு கிடக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை என்கிற இந்த மலை பற்றிய செய்தியை இந்த வனநாளில் நாம் உணர்ந்தாக வேண்டும். இந்த மலையில் இருக்கக்கூடிய காடுகள் தான் நம்மை வாழ்வித்துக் கொண்டிருக்கின்றன. நாம் எல்லாம் விதவிதமான அரிசியை உண்டு கொண்டிருக்கிறோம். அரிசி நமது உணவு. விதவிதமான சாதம், விதவிதமான தோசை என்றெல்லாம் அரிசியை நோக்கி போய்கொண்டிருக்கிற நமக்கு நெல் எங்கே விளைகிறது என்று சொன்னால் முன்பு சற்றென்று தஞ்சை என்று பதில் சொல்லலாம். இன்றைக்கு எங்கெல்லாம் ஆறுகள் ஓடுகிறதோ அந்த ஆற்றங்கரை ஓரங்களில் இருக்கிற வயல்வெளிகள் தான் நம்முடைய நெல்மணிகளை உற்பத்தி செய்கின்றன. நமக்கு சோறு போடுகிற அந்த வயல்வெளிகளை வாழ்விக்கின்ற ஆறுகள் எங்கே உற்பத்தியாகும்? சிறுவாணி மட்டுமல்ல, நம்முடைய அத்திக்கடவு மட்டுமல்ல, தென்னகத்தில் ஓடுகிற எல்லா நதிகளும் ஏதாவது ஒரு காடுகளிலும் தான் உற்பத்தியாகிறது. காடுகளில் எப்படி உற்பத்தியாகிறது? காடுகள் மழை நீரை தேக்கி வைத்து ஓடைகளாக உருவாக்கி அந்த ஓடைகள் சிற்றாறுகளாகி அந்த சிற்றாறுகளே ஆறுகளாக பெருக்கெடுத்து ஓடுகின்றன. தமிழகத்தை பொறுத்தளவில் நமக்கு மழை நாட்கள் என்பது மிக குறைவான நாட்களே. 50 நாட்களுக்கு மேல் மழை பெய்தாலே நமக்கு அது அதிக மழையுள்ள நாட்கள் தான். ஆனால் 365 நாளும் நமக்கு தண்ணீர் தேவை. அந்த தண்ணீரை இந்த பெய்த மழை நீரை தேக்கி வைத்து ஆறுகளாக மாற்றித் தரக்கூடிய காடுகள் தான் தருகின்றன என்பதை நாம் உணர வேண்டும். எந்த நதியும் சமவெளியில் உற்பத்தியாகாது, மலைகளில் தான் உற்பத்தியாகும். மலைகளிலும் கரடுகளில் உற்பத்தியாகாது, காடுகளில் தான் உற்பத்தியாகும். அந்த காடுகள் இல்லை என்று சொன்னால் பெய்த மழை நீர் நான்காவது நாள் கடலில் கலந்துவிடும். அந்த மிச்சம் இருக்கிற காடுகள் தான் நமக்கான எல்லா தண்ணீரையும் பெற்றுத் தருகின்றன. காடுகளை காப்பாற்றுவது என்பது நமக்கான நீர் ஆதாரங்களை காப்பாற்றுவதாகும். அது மட்டுமல்ல, நம்முடைய இந்த மேற்கு தொடர்ச்சி மலை உலகம் வரையறுத்த மெகா எக்கலாஜிக்கல் ஹாட்ஸ்பாட் என்று சொல்லக்கூடிய மிக அரிய உயிர்ச்சூழல் மண்டலங்களில் ஒன்று. இதை யுனெஸ்கோ அறிவித்திருக்கிறது. அதுபோலவே இந்த ஒட்டுமொத்த பூமிக்கு தேவையான மூச்சுக்காற்றை பெற்றெடுத்து தருகிற, உற்பத்தி செய்து தரக்கூடிய மிக முக்கிய இடங்களில் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளும் மிக முக்கியமானது. நமக்கு பக்கத்தில் இருக்கிறது என்பதற்காக நாம் இதை கவனிப்பின்றி கிடக்கிறது. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் இந்த மலையைத்தான் குறிஞ்சி நிலம் என்று அறிவித்து மலையும் மலை சார்ந்த பகுதியையும் தன்னுடைய முதல் நிலமாக அறிவித்தார்கள். ஆனால் அறிவித்த நம்முடைய முன்னோர்கள் இந்த குறிஞ்சி நிலத்தில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. அவர்களுக்கு தெரியும், வயல் வயல் சார்ந்த மருதம் வாழ வேண்டும் என்று சொன்னால் மலை மலை சார்ந்த இந்த குறிஞ்சி இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். நாம் இன்றைக்கு என்ன செய்கிறோம்? நம்முடைய மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய காடுகளை எல்லாம் சுற்றுலா தலங்களாக ஆக்கியிருக்கிறோம். சுற்றுலா தலங்களாக ஆக்குவதில் தவறில்லை. ஆக்கிய பின் என்ன செய்கிறோம்? அங்கிருந்த அழகிய இயற்கையை அழித்து கட்டிடங்களாகவும் சாலைகளாகவும் மாற்றிவிடுகிறோம். ஒரு காலத்தில் பசும் புல்வெளிகளையும் பசுமை மாறா காடுகளையும் கொண்டிருந்த உதகை, கொடைக்கானல் போன்ற பகுதிகள் இன்றைக்கு வெறும் காங்கிரீட் கட்டிடங்களாக மாறிப்போயிருப்பதை நாம் உணர வேண்டும். அதே நிலை மிச்சம் இருக்கிற மற்ற பகுதிகளுக்கும் நீடித்தால் அதனுடைய விளைவுகளை நம் சமூகம் தாங்காது. ஆகவே மிச்சம் இருக்கிற காடுகளை காப்பாற்றினால்தான் நமக்கு குடிநீர் கிடைக்கும். மிச்சம் இருக்கிற காடுகளை காப்பாற்றினால்தான் நமக்கு உணவளிக்கக்கூடிய வயல் செழிக்கும். மிச்சம் இருக்கிற காடுகளை காப்பாற்றினால்தான் நம் தொழிற்சாலைகளுக்கு தண்ணீர் கிடைக்கும் என்பதை உணர்ந்து இந்த காடுகளை காப்பாற்றுவதில் நாம் அனைவரும் கரம் கோர்ப்போம். இந்த காடுகளை காப்பாற்றும் பொறுப்பை வனத்துறை வைத்திருக்கிறது. ஆனால் இது நம்முடைய காடு. நாம் அனைவரும் இணைந்து கைகோர்த்தால் மட்டுமே இந்த காட்டை காப்பாற்ற முடியும். உலக வனநாளில் இந்த காட்டை காப்பாற்றுவோம் என்பதில் உறுதி எடுப்போம்.